Ungaludan Stalin முகாமில் கொடுக்கப்பட்ட கோரிக்கை மனுக்கள் அனைத்தும் வைகை ஆற்றில் கிடந்ததால் பொதுமக்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர்.
தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெயரில் அனைத்து கிராம ஊராட்சிகளிலும் ungaludan Stalin முகாம்கள் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த முகாம்களில் அடிப்படை பிரச்சனைகளான முதியோர் ஓய்வூதியம், வீட்டுமனை பட்டா, மருத்துவ உதவி, குடிநீர், சாலை வசதி உள்ளிட்ட பிரச்சனைகள் சம்பந்தமான கோரிக்கைகளை இந்த முகாமில் கொடுத்தால் நாற்பத்தி ஐந்து நாட்களில் நிறைவேற்றி தரப்படும் என்ற நம்பிக்கையில்தான் பொதுமக்கள் முகாம்களில் சென்று கோரிக்கை மனுக்களாக கொடுத்து வருகின்றனர். அப்படி சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் பகுதியை சுற்றியுள்ள ஏனாதி, கீழடி, மடப்புரம், நெல்முடிக்கரை உள்ளிட்ட கிராமத்தைச் சேர்ந்த மக்கள் கடந்த இருபத்தி ஒன்னு மற்றும் இருபத்தி இரண்டாம் தேதி கொடுத்த நூறுக்கும் மேற்பட்ட மனுக்கள் திருப்புவனம் வைகை ஆற்றில் கொட்டப்பட்டுள்ள சம்பவம் அதிர்ச்சியை கிளப்பியுள்ளது. இச்சூழலில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை உள்ளிட்டோர் இதற்கு தங்களது தங்களது கண்டனத்தை பதிவு செய்துள்ளனர். அதேபோல் சமூக வலைதளங்களிலும் இச்சம்பவம் பேசுபொருளாகியுள்ளது.
நான் யதார்த்தமாக வீட்டிலேருந்து ஆற்றுக்கு கீழே வந்தேன். வரும்போது பார்த்தீங்கன்னா பேப்பர் மாதிரி இருந்துச்சு. எடுத்து பார்த்தா அது பார்த்தா எல்லாம் பத்திரம் ஜெராக்ஸ் மாதிரி இருந்துச்சு. சரி, அதில் உள்ளே எடுத்து பார்த்தா உங்களது ஸ்டாலின் திட்டம்னு ஒரு ஃபோட்டோவோட உள்ளுக்கு அதிகாரி சைனோட இருந்துச்சு. அது தண்ணியிலேருந்து மேய்ந்து வருது. எத்தனை மூட்டை உள்ளே தூக்கி போட்டாங்கன்னு தெரியல. இப்போ நம்மளுக்கு கிடைச்ச ஒரு பதினஞ்சு இருபது ஃபைல் கிடச்சிருக்கு. அது மட்டும்தான் தண்ணிக்குள்ளே ஊறினதை எடுத்து வந்து வெளியே காய போட்டுரும். இது ஆழம் வந்து இப்போ ரெண்டு மூணு ஆள் மட்டும் இருக்கும்.
ஆ
அது கீழே இப்போ புல்லுக்கு போட்டிருந்தாங்கன்னா நல்லா முடிச்சு கட்டி போட்டிருந்தாங்கன்னா வெளியே வர போகிறது இல்லை.
ஆ
ஏன்னா அப்படியே அது மண்ணோட மண்ணாக மக்கிரும்.
ஆ
போட்டவங்களுக்கு தான் தெரியும் எத்தனை மூட்டை போட்டாங்க, எத்தனை இடத்துல போட்டிருக்காங்கன்னு கூட தெரியாது.
ஆ
இங்கே மட்டும்தான் போட்டாங்களா, இன்னும் ஒரு பத்து இடத்துல சூஸ் பண்ணி அங்கிட்டு போட்டு வந்தாங்கனாலும் தெரிய போகிறது இல்லை.
ஆ ஆ
ஏன்னா இது வந்து அதிகாரிகள் சைனோட இருக்குது. இப்போ அதிகாரி சைன் இல்லைன்னா கூட பிரச்சனை இல்லை.
ஆ ஆ.
அதிகாரி சைனோட சைன் போட்டு கொடுத்து போட்டிருக்காங்க. அப்போ இது வந்து கீழடி, கொந்தகை, திருப்புவனம், நெல்முடிக்கரை, பூவந்தி, மடப்புரம் பஞ்சாயத்து எல்லாம் அப்படியே சரௌண்டிங் சிவகங்கை மாவட்டத்துக்குள்ளே இருக்க எல்லா ஃபைலும் மேக்ஸிமம் இங்கே லோக்கலில் இருக்கிறது பூரா வருது.
எந்தெந்த பகுதியில் கொடுத்த முகாமில் கொடுத்த மனு? ஓ.
திருப்புவனத்தை சரௌண்டிங் இருக்கிற பூரா.
தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.